அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதியில் தற்போது புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த சூழலில் கோடை விடுமுறை முடிந்து திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார். தற்போது வரை அந்த நிலைப்பாட்டில்தான் இருக்கிறோம். கோடை வெயிலின் தாக்கம் வானிலை ஆய்வு மையத்தின் நிலவரங்களை காலநிலை மேலாண்மை குழு ஆய்வு செய்து வருகிறது. எனவே அவர்கள் வழங்கும் அறிவுறுத்தல்களின்படியே பள்ளிகள் திறக்கும் தேதியை முடிவு செய்வோம் என்று முன்னதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இன்னும் குறைந்த நாட்களே உள்ளன. கோடை வெயிலால் பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் காரணமாக கோடை வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. இதனால் பள்ளிகள் திட்டமிட்டபடி வரும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் அன்றைய நாட்களில் அதிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் வரும் கல்வியாண்டில் வரக்கூடிய பொது விடுமுறைகள் குறித்து மாணவர்கள் இடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஜூன் ஏழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஜூலை ஆறாம் தேதி மொகரம் பண்டிகையை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று நாட்கள் பொது விடுமுறை வருகிறது. பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம், பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி, இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி மிலாடி நபி, அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயுத பூஜை, இரண்டாம் தேதி விஜயதசமி, இருபதாம் தேதி தீபாவளி என மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை விடுமுறை கொண்டாடப்பட உள்ளது. நன்றி, வணக்கம்.